Welcome to studio news. திருக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, பலாப்பழம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இனிப்பு காமிக்க ஆரம்பிச்சிருச்சு. பலாப்பழம் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏணி சின்னத்துக்காரர் நவாஸ் கனியை பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க திமுக காரங்களே பார்த்தீங்கன்னா தள்ளிவிட பார்க்குறாங்களா? ஏன்னா நம்ம தெரியும், நவாஸ் கனிக்கும் பார்த்தீங்கன்னா அமைச்சர் ராஜகண்ணப்பன் மோதல் இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ச ஒன்றும் சமாதானம் ஆயிட்டாங்க. சும்மா சொன்னாலுமே உள்ளடி வேலை பார்க்குறாங்களான்ற ஒரு சந்தேகம் பார்த்தீங்கன்னா நவாஸ் கனிக்கும் இருக்குது. நான் அடுத்து பார்த்தீங்கன்னா இரட்டை இலை சின்னம். இரட்டை இலை சின்னம் பார்த்தீங்கன்னா அந்த வேட்பாளர் ஜெயிக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் வந்து களமிறங்கலை. இங்கேயும் சரி கோவையிலும் சரி, எப்படியாச்சும் பார்த்தீங்கன்னா கோவை வேட்பாளரையும் ராமநாதபுரம் வேட்பாளரையும் குறிப்பிட்டு ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா நம்ம தெரியும் அண்ணாமலை இவங்க ரெண்டு பேரும் தோக்கடிக்கணும். நம்ம ஜெயிக்காட்டியும் பரவாயில்ல, இரட்டை இலை சின்ன ஜெயிக்காட்டியும் பரவாயில்ல, இவங்க ஜெயிக்கக்கூடாதுன்றதுல பார்த்தீங்கன்னா உறுதியாகவே இருக்காங்க. ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து திமுக விஸ் ஓபிஎஸ் ராமநாதபுரத்தில், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திமுக விஸ் அண்ணாமலை இங்கே கோவையில். இதுதான் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ரொம்ப வந்து இது எதிர்பார்க்கிற ஒரு தொகுதியாக இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.